வாசக தோழமைகளுக்கு வணக்கம். கோபல்ல கிராமம், கி. ராஜநாராயணன். தமிழின் மிகச்சிறந்த முதல் 10 நாவல்களில் முதன்மையான நாவல். அத்தியாயம் 1. கிராமம் ஆழ்ந்த தூக்கத்தில் லயித்திருந்தது. நிலவு பட்டாய் பிரகாசித்து குளுமையாய் காய்ந்து கொண்டிருந்தது. மேல்காற்று அப்பொழுதுதான் சற்று அமர்ந்திருந்தது. வெகு தூரத்தில் இருந்து தினமும் பறந்து வரும் பல வவ்வால்கள் குளத்தங்கரை அத்தி மரங்களில் வயிறு முட்ட பழங்கள் தின்றுவிட்டு அவைகளின் இருப்பிடத்துக்கு புறப்படுகிற வேளை. இரவு ஜீவராசிகளின் அரவம் சன்னஞ்சன்னமாக ஒடுங்கிக் கொண்டு வந்தது. பூனை வேட்டையை முடித்துக்கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தன அவை. கூகை, ஆந்தை முதலிய பறவைகள் பொந்துகளுக்கு திரும்ப ஆரம்பித்து விட்டிருந்தன. பெருச்சாளிகள் அவைகளின் சலவைகளை நோக்கி திரும்ப ஆரம்பித்து விட்டன. ரா முச்சூடும் பாடிய சுவர்கோழிகளும் வாய் ஓய்ந்து தூங்க ஆரம்பித்து விட்டன. நாய்கள் அவைகளது காவல் வேலையை முடித்துக்கொண்டு சுருண்டு படுக்க துவங்கிவிட்டன. இரவு தூங்க ஆரம்பித்து பகல் விழிக்கப் போகும் நேரம். பகல் ஜீவராசிகளின் முன்னோடியான சேவல் சிறகுகளை தட்டி கிராமத்தை விழிக்கச் சொல்லி கூவியது. கரிச்சானும் ஆள்காட்டியும் ஏற்கனவே சத்தம் கொடுக்க துவங்கியிருந்தன. காகங்களும் கரைய ஆரம்பித்து விட்டன. கோவிலில் சங்கும் நகராவும் முழங்கியது. முடிவு தூக்கத்தில் சோம்பல் முறித்து கண்விழித்தது கிராமம். முனகும் ஒலிகள். பச்சிளம் குழந்தைகள் தாலியுடனோ மறுகாம்பை நெருடிக்கொண்டோ முளை உண்ணும் மெல்லொலிகள். பெரியவர்கள் சிறுசுகளை எழுப்பும் அன்பான கண்டிப்பு குரல்கள். கதவுகள் கிரீச்சிடும் ஒலிகள். சாணிப்பால் கொண்டு முற்றம் தெளிக்கும் சத்தங்கள். கன்றுகளின் பால் தாக குரல்கள். அதை வாங்கி எதிரொலிக்கும் தாய் மாடுகளின் கத்தல்கள். ஒரு ஜீவ இயக்கத்துடன் கிராமம் பூரணமாக விழித்து செயல்பட ஆரம்பித்து விட்டது. பெரியவர்கள் மந்தைக்கு போகிறார்கள். குழந்தைகள் தெருவுக்கு போகிறார்கள். கிராமம் மலம் கழித்து சுத்தப்படுவதின் மூலம் சூழல் அசுத்தமாகிறது. தெருவில் வந்து நின்று கொண்டு தன் குழந்தையை பெயர் சொல்லி பலமாக கூவி அழைக்கிறாள் ஒரு தாய். பொது கிணற்றில் தண்ணீரை தட்டிச் சேர்த்தும் திடும் சப்தங்கள். சாய்ந்து நின்று கொண்டு ஒரு விடலை பையன் குச்சியால் பல் தேய்த்து கொண்டே தண்ணி எடுக்கும் பொம்பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கிறான். தொழுவங்களில் உள்ள கல் உரல்களில் பருத்தி விதை அரைப்படும் ஓசை கேட்கிறது. இளம் சூரியனின் செவ்வொளியில் இருந்து இப்பொழுது கிராமம் குளித்து கொண்டிருந்தது. குழந்தைகள் அன்றைய விளையாட்டை விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். பெரியவர்கள் அன்றைய வேலைக்கு செல்ல ஆரம்பித்தனர். ஊரின் மேல தெருவில் உள்ள அந்த மாடி வீட்டைத்தான் கோட்டையார் வீடு என்று சொல்லுகிறது. கோட்டை கட்டி ஆண்டதினால் அந்த பெயர் வரவில்லை. அந்த வீட்டை சுற்றி கோட்டை சுவர் கட்டியிருந்தார்கள் ஒரு காலத்தில். அதனால் அந்த வீட்டாரை ஊரிலும் பக்கத்திலும் கோட்டையார் என்றும் அழைத்தார்கள். ரொம்ப தாட்டியமாய் வாழ்ந்த குடும்பம். இப்பொழுது சிதிலமடைந்த வீடும் இடிபாடுகள் அடைந்த கோட்டை சுவரும் ஏதோ புராதன சின்னங்கள் போல் சோகமாய் நின்று கொண்டிருக்கின்றன. அந்த காரை வீடு கருப்பு நிறமாக மாறிவிட்டது. மழைக்காலங்களில் அது இன்னும் கருப்பாக தெரியும். நத்த மண்ணினால் கட்டப்பட்ட கோட்டை சுவரில் பச்சை வெல்வெட் மாதிரி பாசி படர்ந்திருக்கும்.
வீட்டின் மாடியில் யாரும் குடியிருப்பு இல்லை. அதில் காட்டுப்புறாக்கள் வந்து தன்னிச்சையாக அடையும். கோட்டையாருக்கு இதில் ஒரு லாபம் உண்டு. விருந்தாளிகள் யாராவது வந்த அன்று கறிக்கு சதை நிரம்பிய புறா குஞ்சுக்கள் கிடைக்கும். ஒரு காலத்தில் வீட்டை சுற்றிலும் பெரிய பெரிய மரங்கள் நின்றது உண்டு. இப்போது அவ்வளையும் வெட்டி விறகாக்கி சாப்பிட்டாகிவிட்டது. அந்த தெருவின் வழியாக இப்போதும் போகும் கிராம மக்கள் பவ்யமாக நடந்து செல்வார்கள். அப்படி செல்லும் பொழுது அவர்களுடைய பார்வையில் ஒட்டிய வயிறும் சிறுத்த இடையும் பசியினால் ஒளிரும் கண்களும் கொண்ட கோட்டையார் வீட்டு ஆட்கள் தட்டுப்படுவார்கள். வீட்டின் தலைவாசல் நிலையில் மரத்தில் செதுக்கப்பட்ட சங்கு சக்கரமும் நாமமும் பெரிதாக தெரிகிறது. முற்றத்தை தாண்டி உள்ளே போனால் விசாலமான நீண்ட தாழ்வாரத்திண்ணை. அதன் இடதுபுறத்தில் ஆள் உயரத்திற்கு ஒரு பெரிய ஒழுக்கரைப்பட்டி. அதன் இரண்டு கதவுகளிலும் பித்தளையினால் செய்து பதிக்கப்பட்ட சங்கும் சக்கரமும் நாமமும். அந்த பெட்டிக்குள் ஒரு காலத்தில் விலை மதிக்க முடியாத நவரத்தினங்கள் பதித்த பொன் ஆபரணங்கள் நிறைந்திருந்தன. இப்பொழுது எருமை தோலினால் முறுக்கப்பட்ட உழவு வடங்களை எலிகள் கடித்து விடாமல் இருப்பதற்காக வைத்து மூடியிருக்கிறார்கள். பிரதான வாசலுக்கு நேராய் இப்போதைய வீட்டின் அதிகாரியும் மூத்தவரும் ஆன மணியம் அரசப்ப நாயக்கர் கல்தூணில் சாயாமல் நிமிர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். கரலையில் வந்து உட்கார்ந்தவர் மதியம் அடித்திரும்பியும் கூட அதே நிலையில் அப்படியே உட்கார்ந்திருக்கிறார். விடியறதிலிருந்து அடையிறது வரை அவரால் அப்படியே உட்கார்ந்திருக்க முடியும். தினம் தவறினாலும் ஊருக்குள் இருந்தும் வெளியில் இருந்தும் வழக்குகள் அவரிடம் விசாரணைக்கு வருவது தவறாது. வியக்கும் பொறுமையுடன் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருப்பார். கிராமத்தில் உருவாகும் வழக்குகளை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஊர் பொதுக்கூடி தீர்க்கும் வழக்குகள், தனிநபர் செல்வாக்கின் கீழ் விசாரணைக்கு வரும் வழக்குகள். தரகு, மகிமை, காவல், அழிம்பு, நில ஆக்கிரமிப்பு, ஜாதிய தகராறு, பொலிக்கல்லை நகட்டுதல், தீ வைப்பு, தெல்லாளி தலைக்கட்டு தகராறு, இன்னும் இந்த மாதிரியான பொது விவகாரங்கள் எல்லாம் ஊர் பொதுச்சபை கூடித்தான் விசாரித்து தீர்ப்பு வழங்கும். குடும்பங்களுக்குள் ஏற்படும் உள் தகராறுகளான தாயாதி சண்டை, கணவன் மனைவி தகராறு, வயசாளிகளுக்கான அன்ன வஸ்திரம், பாகப்பிரிவினை, சீதன தகராறு, இந்த மாதிரியான விவகாரங்கள் தான் தனிநபர் செல்வாக்குள்ளவர்களிடம் வரும். இவைகளில் சிக்கல் மிகுந்த வழக்குகள் சில சமயம் வந்துவிட்டால் நாள் கணக்கு மாத கணக்கு என்றாகிவிடும் தீர்த்து வைக்க. ஏனெனில் காலமே இவைகளுக்கான அருமருந்து. ஒரு நீதிபதியால் தீர்த்து வைக்க முடியாத விவகாரத்தை காலம் சரியாக்கி விடுவதும் உண்டு. எல்லாவற்றிலும் கஷ்டம் இந்த வழக்குகளை கேட்டு புரிந்து கொள்வதுதான். கிராம மக்கள் தங்கள் வழக்குகளை தெரிவிக்க அவர்களுக்கு என்று ஒரு தனியான சொல்நடை வைத்திருக்கிறார்கள். இதிலே நபருக்கு நபர் வித்தியாசம் வேறு. வயதானவள் அல்லது வயதானவன் வழக்கை கேட்டுக்கொண்டிருப்பவரையே தனது பிரதிவாதியாக பாவித்து கொண்டு, பாவி பயல, உனக்கு நான் என்ன செஞ்சேன், எனக்கு நீ இப்படி செய்யலாமா என்று கேட்பான் அல்லது கேட்பாள்.
பார்ப்பவர்களுக்கு வழக்குரைப்பவனுக்கும் கேட்பவனுக்கும் தான் தகராறோ என்று நினைக்க தோன்றும். நீ விளங்குவியா தொலங்குவியா, நீ நாசமாத்தான் போவ என்றெல்லாம் கூட வழக்கை கேட்பவரை பார்த்து கேட்பார்கள். இப்படிப்பட்ட சமயங்களில் அரசப்ப நாயக்கர் குறுநகை காட்டி அபயமுத்திரை போல் தன் இடது கையை உயர்த்தி சற்றே அமைதி கொள் என்பது போல அசைப்பார். பேசியவள் மௌனமாகி தலைவணங்கி ஒதுங்கி நின்று கொண்டு வலியும் கண்களை முந்தானையால் துடைத்துக் கொள்வாள். வழக்கு தீர்க்கும் விஷயத்தில் கோட்டையர்கள் உயர்ந்த பண்புகளை கை கொண்டு வந்தார்கள். அவருடைய பாட்டனாரின் பாட்டனார் காலத்தில் இருந்தே இது அவர்களுக்கு கைவந்த கலையாக இருந்தது. நாட்டில் அப்போது பாளையப்பட்டுகளின் ஆட்சி முடிந்து கும்பினியானின் ஆட்சி சரியாக அமலுக்கு வராத நேரம். இடைவெளியான அந்த நேரத்தில் எங்கே கண்டாலும் ஒரே கலவரம், பீதி, தீவட்டி கொள்ளை, வழிப்பறி, களவுகள், இப்படியாக ஒழுங்கு குலைந்து விட்டிருந்தது. எந்த அரசும் அமுலில் இல்லாததால் மக்களே கூடி தங்களையும் தங்களது உடைமைகளையும் தற்காத்து கொள்ள வேண்டிய நிலை இருந்தது. போக்கிரிகளையும் திருடர்களையும் மக்களே பிடித்து மக்கள் நீதிமன்றங்களில் விசாரித்து தண்டனையும் வழங்கினார்கள். அந்த காலத்தில் ஒரு நாள். அத்தியாயம் 2. சரியான கோடைக்காலம். கயத்தாருக்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் தன்னுடைய வீட்டிலிருந்து கோபித்துக் கொண்டு கம்மாளர் ஜாதியை சேர்ந்த ஒரு பெண் மங்கம்மா சாலை வழியாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். கிடை எழுப்புகிற நேரத்துக்கும் மேலாகிவிட்டது. தாங்க முடியாத வெயில். குடிக்க எங்கேயாவது ஒரு சிரங்கை தண்ணீர் கிடைக்காதா என்று சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே வந்தாள். இப்போது மாதிரி இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் அப்போது இந்த கரிசல் காடு அடிவானம் தெரியாமல் கருவை மரங்கள் அடர்ந்து தெரியும். பல இடங்களில் தொகுதி தொகுதியாக உடைமரங்கள் அலுங்கலான வெண்ணிறத்தில். அந்த மரங்களின் மேலே மெத்தை விரித்தது போல் பூக்கள் பூத்து தேன் மணத்து கொண்டிருந்தது. அந்த உடைமரங்களின் அடிப்பாகம் தெரியாதபடி கோவை கொடிகள் குத்தி படர்ந்திருந்தன. உடைப்பூவின் தேன்மணம் ஒரு கிறக்கத்தை தருவதாக இருந்தது. சில்வண்டிகளின் எச்சான ஸ்தாயையின் ஒளி நீளம் நிற்காமல் போய்கொண்டே இருந்தது. கடும் வெக்கையினால் காற்று விரிவடைந்திருந்தது. அதனால் மிகச்சிறிய ஒலிகள் கூட தெளிவாகவும் இதற்கு முன்பு அந்த ஒலிகளை கேட்டதில்லையோ என்று நின்னும்படியாகவும் காதில் விழுந்து கொண்டிருந்தது. அவளுக்கு நாக்கு உலர்ந்து கொண்டே வந்தது. காதுகளின் நீண்டு தொங்கியிருந்த பாம்படங்கள் வெளியே தெரியாமல் இருக்கவும் வெயிலுக்காகவும் முக்காடு போட்டு இருந்தாள். வியர்வையால் ஆடை தெப்பமாக நனைந்து போயிருந்தது. தாகமும் தனிமையும் அவளை வாட்டி எடுத்தது. முக்காடு சரிந்து விழாமல் இருக்க பற்களால் கடித்து கொண்டிருந்ததால் அந்த துணி வேறு வாயை உலர்த்தியது. இப்படி நடந்து கொண்டே இருந்தவளுக்கு ஒரு இடத்தில் வந்ததும் கிளிகள் கெச்சட்ட ஒலி கேட்டது. கொஞ்சம் நின்று கவனித்தாள். சமீபத்தில் எங்கோ தண்ணீர் நிரம்பிய ஒரு சோலை இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். அவள் நின்றிருந்த இடத்தில் இருந்து இரண்டு ஒற்றையடி பாதைகள் கீழ்மேலாக பிரிந்து போனது.
தொடர்ந்து சாலை வழியாக போவதா, ஒற்றையடி பாதையில் திரும்புவோமா என்று அவளுக்கு விளங்கவில்லை. அவளை அறியாமலேயே அவளுடைய கால்கள் ஒற்றையடி பாதையில் நடந்தன. நடந்து கொண்டே போன கொஞ்ச தூரத்துக்கெல்லாம் அங்கே தண்ணீர் இருப்பதற்கான அடையாளங்கள் தெரிந்தன. செழிப்பான உயரமான நவ்வா மரங்கள் தட்டுப்பட்டது. அவளை கண்டு தண்ணீர் கோழி ஒன்று தன் குஞ்சுகளுடன் புதருக்குள் மறைந்தது. ஐம்பொந்தட்டைகள் கொழுத்து வளர்ந்து கம்மாங்கதிர்கள் போல கதிர் வாங்கியிருந்தது. கொஞ்ச தூரத்தில் ஒரு கதுவாளி பறவை குட்டிச்சேர் குட்டிச்சேர் என்று கத்தி கொண்டிருந்தது. அந்த பாதை அவளை ஒரு ஊருணிக்கு கொண்டு வந்து விட்டது. அந்த ஊருணியை ஒட்டித்தான் அந்த இடத்தில் மங்கம்மா சாலையும் சென்றது. அவள் தொடர்ந்து சாலை வழியே வந்திருந்தாலும் இந்த ஊருணியை வந்து அடைந்திருக்கலாம். இந்த ஊருணி கடும் கோடையிலும் வற்றாது. தண்ணீர் தேங்காய்பால் மாதிரி இருக்கும். வழிப்போக்கர்களுக்கு இயற்கை அன்னை கொடுத்த சீதனம். தண்ணீர் துறையில் பொதுவாகவே பல காரியங்கள் நடக்கும். தண்ணீர் ஒரு அரிய செல்வம். செல்வமானது இப்படி ஒரு இடத்தில் தனிமையாக தேங்கி கிடந்தால் அங்கே என்னதான் நடக்காது? நண்டு தனது சொந்த சௌகரியத்துக்காக வலை தோண்டி வைத்திருக்கிறது. ஆனால் அங்கே இந்த குறவை மீனுக்கு என்ன ஜோலி? அந்த வலை நீரின் நிலையை ஒட்டி அதன் சிற்றலைகள் அந்த அலைக்குள் சென்று வரும்படியாக அமைந்திருக்கும். மண்ணும் தண்ணீரும் சேர்ந்து பதப்பட்டிருக்கும் அந்த சொத மண்ணில் வசிக்கும் மண்புழுவை தின்ன குறவை மீனுக்கு ரொம்ப பிரியம். அந்த குறவை மீனை பிடித்து தின்ன நாரை ஒற்றை காலில் நிற்கிறது. நாரையை பிடித்து தின்ன நரி பதி போட்டு காத்திருக்கிறது. வேட்டையாடுகிறவன் கூட நீர்நிலையில் வந்துதான் காத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரியும், மிருகங்கள் எங்கே சுற்றி திரிந்தாலும் கடைசியில் இங்கேதான் தண்ணீர் குடிக்க வர வேண்டும் என்று. மிருகங்களும் தங்கள் இரையை தேடி நீர்நிலையில் காத்திருப்பதும் உண்டு. பகலில்தான் இந்த உயிர் வாழும் பிரச்சனை என்று இல்லை, ராத்திரியும் கூட இதே கதைதான். ஊரடியின் கரை மரங்களில் தூங்கிக் கொண்டிருக்கும் பறவைகளை வேட்டையாட மரநாய்கள் வரும். வெறுகு பூனைக்கும் மரநாய்க்கும் இந்த போட்டியில் கோரமான சண்டை நடக்கும். மரங்களுக்கும் புதர்களுக்கும் ஊடே புனுகு பூனைகள் முள்ளெலிகளை வேட்டையாடி கொண்டிருக்கும். இப்படியாக ராவும் பகலும் அந்த ஊருணியில் உயிர் தின்று உயிர் வாழும் காரியம் நடந்த வண்ணம் இருக்கும். அந்த பெண் வேகமாக தண்ணீர் குடிக்க வந்து கொண்டிருந்தாள். அவள் வருவதையே ஒருவன் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அவனும் ஒரு வேட்டைக்காகத்தான் காத்து கொண்டிருந்தான் அங்கே. கைகளால் மொண்டு குடிப்பதை விட அப்படியே அந்த குளிர்ந்த நீரில் விழுந்து வாயாலேயே குடிப்போமா என்று இருந்தது அவளுக்கு. சேலையை திரைத்து எடுத்து சொருகி கொண்டாள். மளமளவென்று தண்ணீருக்குள் இறங்கி இரு கைகளையும் சேர்த்து வைத்துக்கொண்டு வாரி வாரி குடித்து கொண்டே இருந்தாள். முகத்தில் கழுத்தில் தண்ணீரை எடுத்து அரைந்து கொண்டாள். கைகளால் கோரி அந்த குளுமையான தண்ணீரில் முகத்தை வைத்து அலைந்தாள். ஒரு குழந்தையை வாரி எடுத்து அதன் மெல்லிய வயிற்றில் வைத்து முகத்தை புதைத்து சுகம் காணும் ஒரு தாயின் செய்கையைப் போல் இருந்தது அவள் செய்தது. கரையில் நின்று கொண்டிருந்த அந்த மனிதனுக்கு அவள் காதுகளில் அணிந்து கொண்டிருந்த பாம்படங்களின் மீதே எண்ணம் இருந்தது. சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே அவன் அவளை நெருங்கினான். ஓரக்கண்ணில் நிழலாடிய அந்த உருவத்தை அவள் சட்டென்று திரும்பி பார்த்தாள். தன்னை நோக்கி வந்து கொண்டிருந்த அவனை பார்த்து அவள் பயம் கொள்ளவில்லை, மாறாக சிரித்தாள்.
என்னம்மா இருக்கு இந்த தண்ணி, நாய்க்குட்டி வளர்க்கலாம் போலிருக்கே என்றாள் மனம் திறந்த ஆனந்தத்தோடு அவனை பார்த்து. அந்த வெள்ளை சிரிப்பு அவனையும் தொட்டு சற்றே சிரிக்க வைத்தது கோணலாய். தான் எங்கே பின்வாங்கி விடுவோமோ தன் காரியத்தில் இருந்து என்று அவன் பயந்தான். திடீர் என்று உன் காதில் இருக்கிற பாம்படத்தை பேசாம கலத்தி கொடுத்துரு, சத்தம் போட்ட அப்படியே தண்ணியில் அமுக்கி கொன்னுடுவேன் என்று வேகமாக சொல்லி ம் என்று துரிதப்படுத்தினான். அப்படியே பிரமித்து போய் நின்றுவிட்டாள். வாயையோ உடலையோ அசைக்க முடியவில்லை. தண்ணீரை ஏந்திய கைகள் அப்படியே நின்றிருந்தது. அது அவளிடம் தயவு காட்டு என்பது போல் இருந்தது. அந்த கைகளில் இருந்து நீர் சொட்டி கொண்டிருந்தது. அவளுடைய பீதி நிறைந்த குத்திட்ட பார்வையும் மௌனமும் அவனை வேகமடையச் செய்தது. சீக்கிரம் சீக்கிரம் என்று அவன் மனசு அடித்து கொண்டது. யாராவது வந்துவிடக்கூடாதே என்று பயந்து அவளை அவன் தண்ணீருக்குள் பிடித்து தள்ளி அமிழ்த்தினான். அப்போது அவள் ஒரு குரல் கொடுத்தாள். அது பெற்ற தாயின் பெயரும் அல்லை, கடவுளின் பெயரும் அல்லை. அம்மனோ! மூக்கினுள்ளும் வாயினுள்ளும் தண்ணீர் ஏறியது. தண்ணீருக்குள் வைத்து அவளை காலால் மிதித்து கொண்டே அவளுடைய பாம்படங்களை பறித்து எடுத்து மடியில் வைத்து கொண்டான். இந்த சமயத்தில்தான் எதிர்பாராத விதமாக அந்த இரண்டு காரியங்கள் நடந்தன. ஒன்று, அவன் அவளுடைய முகத்தை தண்ணீருக்குள் மிதித்து கொண்டிருந்த பொழுது அவனுடைய வலது கால் பெருவிரலை அவள் பலமாக பற்றி கடித்து கொண்டிருந்தாள். அந்த கடி வர வர இறுகி கொண்டிருந்தது. இரண்டு, அதே நேரத்தில் ஒரு மாட்டு வண்டி அங்கே வந்து நின்றது. அத்தியாயம் 2 நிறைவுற்றது. கோபல்ல கிராமம், கி. ராஜநாராயணன். குரல் yavi mayila.